எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பல்சர் செல்ஃபோட தரும். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். இருந்தாலும் எட்டாயிரம் ரூபாலேருந்து பத்தாயிரம் ரூபா முன் பணம் வந்தால் உடனே ப்ராசஸ் பண்ணி வண்டி கொடுத்துரும். நம்ம டூ டுவெண்ட்டி கலெக்ஷன் பார்க்குறோம். டூ டுவெண்ட்டியில் மட்டுமே நம்ம கிட்ட பத்து வண்டி கிட்ட இருக்கு. வண்டி அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னா தெரியும். லேட்டஸ்ட்லேருந்து லோ மாடல்லேருந்து லேட்டஸ்ட் வரைக்கும் நான் வச்சிருக்கேன். இப்போ நம்ம பல்சர் கலெக்ஷன் பார்க்குறோம். பல்சரில் மட்டுமே நம்மள்ட்ட ஒரு பத்து வண்டி கிட்ட இருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற பல்சரா இருக்கு. ரெண்டு எம்ஆர்எஃப் டயர், இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கக்கூடிய வண்டிக்கு ஜஸ்ட் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரோம். சார் தான் இது உங்களுக்கு ஃபைனலாக ஒரு முப்பது ரூபாய்க்கு பண்ணி தரலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற ஹோண்டா யூனிக் திருச்சி நம்பர், இதுக்கு நான் பெஸ்ட்டாக செல்ற விலை முப்பத்தி ஏழு ரூபா. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு நம்ம ஆஃபராக என்ன கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேக் பாக்ஸ் கொடுக்குறோம். எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ரெண்டு கேக் பாக்ஸ், அதுவும் ரெண்டுமே ஹோம் மேடாக வீட்டிலே செய்கிறது தான், நாங்களே இது செஞ்சு கொடுக்குறோம். இதுவும் நல்லா இருக்கும் உங்களுக்கு, சாப்பிட்டு பாருங்க. ரெண்டாவதா இது மட்டும் கிடையாது, அடிஷ்னலாக மூணு லிட்டர் பெட்ரோலும் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரோம் இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் ஆஃபராக உங்களுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் வீடியோ தான். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஏபி ஆட்டோ கன்சல்டன்சி தாங்க வந்திருக்கோம். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எம்டி பைக்கோடைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு நிறையா வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா R one five version two, version three, version four எல்லாமே நிறைய பைக்ஸ் இருக்குங்க. வாங்க, பைக்ஸ் எல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலோடைய வாட்ஸ்அப் சேனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதிலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குன்றதெல்லாமே பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இஸ்மாயில். நான் ஏபி ஆட்டோ கன்சல்ட் பேசுகிறேன். இந்த மாதம் நம்ம கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் ஆஃபராக கொடுக்க போகிறோம். வண்டியெல்லாம் வந்து உங்களுக்கு மைலேஜ் பைக்ஸ் நிறையா வச்சிருக்கேன், ஸ்போர்ட்ஸ் பைக் நிறையா வச்சிருக்கேன், ஸ்கூட்டிஸ் நிறையா வச்சிருக்கேன், எக்கச்சக்கமான பைக் வச்சிருக்கேன். எங்கள் கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா திருச்சி பட்டாபிராமன் சீட், அதாவது ஜிஹெச்சுக்கு முன்னாடி ரோடு. நீங்கள் வந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டா ஜிஹெச் வந்துட்டா போதும். ஜிஹெச்லேருந்து ஒரே ரோடு தான். இங்கே வந்தீங்கன்னா பட்டாபிராமன் சீட்டில் இருக்கும். அங்கே நம்ம கடை பெரிய கடையாக இருக்கும். ஏபி ஆட்டோ கன்சல்ட் எல்லாத்துக்குமே தெரியும், நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்மகிட்ட லோ டவுன் பேமெண்ட்டில் தரமான வண்டியாக காட்டுறேன் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆஃபர் எல்லாமே நம்ம சொல்கிறோம். டவுன் பேமெண்ட் எவ்வளோ, வண்டியோட கண்டிஷன் என்னெல்லாம் சொல்கிறோம். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. நம்ம பார்க்குற வண்டி வந்து ரெண்டு எக்ஸ்பல்ஸ் வச்சிருக்கோம். ஒன்று வந்து ஃபோர் we, ஒன்று டூ we. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இதுக்கு நம்ம சொல்கிற விலை எண்பத்தஞ்சாயிரம் உங்களுக்கு பண்ணி தரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். இதோட விலை ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணி பெஸ்ட்டாக முடிச்சிக்கலாம். கிலோமீட்டர் எட்டாயிரம் ஓடி இருக்கு. கிலோமீட்டர் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஓடி இருக்கும். வண்டியோட கண்டிஷன் நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கட்டினீங்கனாலே போதும், வண்டி டெலிவரி கொடுத்தலாம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வண்டியை பாருங்க. இப்போ நம்ம பார்க்குற we three வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டிக்கு நல்ல கண்டிஷனாகவும் இருக்குது. இதுக்கு நம்ம சொல்கிற விலை பெஸ்ட்டாக ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ரூபா தான் நான் கேட்குறேன். நேரில் வாங்க, இந்த வண்டியில் என்ன ஃபைன் இருக்கோ கழிச்சு கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டாக நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபா கட்டிங்க அந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்க லொகேஷன் வந்து திருச்சியில் இருக்க ஏபி ஆட்டோஸ் இருக்குது. இதே மாதிரி நிறையா ஸ்போர்ட்ஸ் பைக் காட்டுறேன் பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து டியூக் டூ ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இதுக்கு நான் பெஸ்ட்டாக சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருந்தேன். ஒன்று நாற்பத்தஞ்சு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஒன்று நாற்பத்தஞ்சு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறது எம்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பன்னெண்டாம் மாதம், அதாவது இருபத்தி ரெண்டு லாஸ்ட், அதாவது இருபத்தி மூணுக்கு ஒரு மாதம் தான் வித்தியாசம். வண்டியோட கண்டிஷன்லாம் இருக்குது. பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற விலை ஃபைனலாக ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் உங்களுக்கு ஃபைனலாக முடிச்சிடும். இந்த எம்டியை நீங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நாற்பதாயிரம் முன்பணம் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டூ டுவெண்ட்டி கலெக்ஷன் பார்க்குறோம். டூ டுவெண்ட்டியில் மட்டுமே நம்மகிட்ட பத்து வண்டி கிட்ட இருக்குது. வண்டி அப்படியே வரிசையாக பார்த்தீங்கன்னா தெரியும். லேட்டஸ்ட்லேருந்து லோ மாடல்லேருந்து லேட்டஸ்ட் வரைக்கும் நான் வச்சிருக்கேன். நீங்கள் பார்க்குற ஃபஸ்ட்டு வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model two twenty B S three. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட்டு ஐம்பதாயிரம் ரூபா தான். கையில் பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு தான் இந்த டூ டுவெண்ட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட கண்டிஷன் நல்லாயிருக்கும். ஜஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டூ டுவெண்ட்டி. இதோட விலை ஃபைனலாக உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி தரலாம். இதுக்கும் பதினஞ்சாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு தான் இந்த டூ டுவெண்ட்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற டூ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம ஃபைனலாக கொடுக்குற விலை எழுபத்தஞ்சு ரூபா. ஒரு இருபத்தஞ்சு ரூபா முன்பணம் தான் இந்த டூ டுவெண்ட்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற டூ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இதுக்கு நம்ம சொல்கிற விலை தொண்ணூத்தஞ்சு ரூபா. தொண்ணூறு ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். ஜஸ்ட் இருபத்தஞ்சு ரூபா இருந்தால் இந்த வண்டி எடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற டூ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல். இதுக்கு நம்ம கேட்குற விலை ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. ஒன்று ஒரு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். வண்டி சூப்பராக இருக்கும். இதுக்கு டவுன் பேமெண்ட் முப்பது ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற டூ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல். ஜஸ்ட் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. திருச்சி நம்பர் சிங்கிள் ஒன் சூப்பராக இருக்கும். ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். இப்போ நம்ம பார்க்குற டியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே இருக்கும். கோயம்புத்தூர் நம்பர் சிங்கிள் ஓனர். இதுக்கு நம்ம கேட்குற விலை எழுபது ரூபா சொல்கிறோம். உங்களுக்கு அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். வண்டி கண்டிஷன் குவாலிட்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற ஆக்டிவா ரெண்டாயிரத்தி இருபது model six G type Trichy number single owner. இதோட விலை அறுபத்தஞ்சு ரூபா. இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ நாங்கள் கட்டியோ கழிச்சோ கொடுத்துருவோம். வண்டி கண்டிஷன்லாம் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ஆக்டிவா டியோ எடுக்கணும் பதினஞ்சு டு இருபது ரூபா முன்பணம் தான் போதும். இப்போ நீங்கள் பார்க்குற ஆக்சஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று model Trichy number single owner. இதுக்கு நம்ம கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா உங்களுக்கு சொல்கிறோம். நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி பெஸ்ட்டாக முடிச்சுக்கலாம். நீங்கள் பார்க்குற வந்து ஜூபிட்டர் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலில் வண்டியோட கண்டிஷன்லாம் இருக்குது. நிறையா செலவு பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்கு நம்ம கேட்குற விலை நாற்பது ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற ஜூபிட்டர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். இதுக்கு நம்ம கேட்குற விலை நாற்பத்தஞ்சு ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து யமகா ரேல ஸ்ட்ரீட் ரேலின்னு சொல்லுவாங்க. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம சொல்கிற விலை நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறோம். டிஸ்க் பிரேக் அலாய்விலோட வரும். டயர்லாம் புதுசாக இருக்கும். நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறோம். இந்த மாதிரி நீங்கள் ஸ்கூட்டிலாம் எடுக்கணும்னா பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா டு பதினஞ்சு ரூபா இருந்தாலே போதும். இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்கூட்டி ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், நல்லா பக்கா தெளிவாக இருக்கும் வண்டி. இதுக்கு நம்ம கேட்குற விலை நாற்பத்தஞ்சு ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி பெஸ்ட்டாக முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற டியோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இதுக்கு நம்ம கேட்குற விலை அறுபது ரூபா சொல்கிறோம். உங்களுக்கு ஐம்பத்தேழு ரூபாய் ஃபைனலாக பண்ணி தரோம். இந்த டியோ எடுக்கணும்னா நீங்கள் பதினஞ்சு ரூபா இன்ஷியல் கொடுத்தா போதும். இப்போ நீங்கள் பார்க்குறது டியோவில் டிஎல்எக்ஸ். இதுவும் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் தான். இதுக்கு நம்ம கேட்குற விலை அறுபத்தஞ்சு ரூபா. நேரில் வாங்க, ஏதாவது கம்மி பண்ணி பெஸ்ட்டாக முடிச்சுக்கலாம். வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும். இப்போ இதே நம்ம கிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ் பைக் பார்க்குறோம். இப்போ நம்ம தரமான ஆர்எஸ் ரெண்டு வச்சிருக்கோம். ரெண்டுமே இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் தான். பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டுமே செம்ம தரமாக இருக்கக்கூடிய வண்டி தான். இதுக்கு நான் பெஸ்ட்டாக சொல்கிற ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் உங்களுக்கு தரேன். ஜஸ்ட் நாற்பதாயிரம் ரூபாய் இன்சூர் கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
இப்போ நீங்கள் ஆஃப் ரோட்டில் ரெண்டு பெஸ்ட் பைக் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து எட்ஜியில் ஸ்க்ரம்ப்ளர்னு சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இதுக்கு நம்ம சொல்கிற விலை ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா ஃபைனலாக கேட்குறோம். இப்போ உங்களுக்கு நியூ இயர் ஆஃபராக இதை வந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்துக்கு உங்களுக்கு தரப்போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஹிமாலயனில் ஸ்கிராம் ஃபோர் டபுள் ஒன்று. வண்டி சூப்பராக இருக்கும். ஆஃப் ரோடு கிங்கு, சிட்டிக்குள்ளேயும் ஓட்டிக்கலாம், சிட்டிலையும் ஓட்டுற மாதிரி தான் போட்டிருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்கும். இது பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக சொல்கிற விலை ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரலாம். ரெண்டு டயர் மேனி அவுட்லுக் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. உங்களுக்கு நியூ இயர் ஆஃபராக ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி தரலாம். ஒரு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, ரெண்டு டயர் புதுசு, அவுட்லுக் நீடி எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model Platina B S four type. வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற விலை நாற்பத்தஞ்சு ரூபா. பத்து ரூபா பன்னெண்டு ரூபா முன் பணம் எடுத்து வந்தீங்கன்னா இந்த பிளாட்டினா நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஜாவா ஃபார்ட்டி டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இதுக்கு நம்ம சொல்கிற பெஸ்ட் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி இருபது ரூபா. நியூ இயர் ஆஃபராக ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கிளாசிக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model top and variant, alloy வீலோட வரக்கூடியது, ஸ்ட்ரென்த் பிளாக்னு சொல்லுவாங்க. வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். தஞ்சாவூர் நம்பர், சிங்கிள் ஓனர். இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா. இருபத்தி மூணு மாடல் பெஸ்ட் ப்ரைஸாக தரேன், ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா. ஃபைன் இருந்தால் ஃபைன் கழிச்சிக்கலாம். இப்போ நம்ம பல்சர் கலெக்ஷன் பார்க்குறோம். பல்சரில் மட்டுமே நம்மள்ட்ட ஒரு பத்து வண்டிக்கிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற ஃபஸ்ட்டு பல்சர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, சிங்கிள் ஓனரு, ரெண்டு டயர், அவுட்லுக் மெயின் இன்ஜின்லாம் பக்காவாக இருக்குது. ஜஸ்ட் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் நியூ இயர் ஆஃபராக உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனலாக பண்ணித்தரலாம். ஜஸ்ட் பத்தாயிரம் ரூபா டு பன்னெண்டாயிரம் ரூபா முன் பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model Pulsar one fifty twin disc, ரெண்டு டிஸ்க் வரும். வண்டி சூப்பராக இருக்குது ஒயிட் கலரில். இது உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று model standard Pulsar one fifty black colour silver sticker. இதுக்கு நம்ம சொல்கிற பெஸ்ட் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எழுபது ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். இப்போ நீங்கள் பார்க்குற சேம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கருப்புல சிகப்பு ஸ்டிக்கரு. இதுவும் வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக பண்ணுற சொல்லி வந்து அறுபத்தெட்டு ரூபாய்க்கு பண்ணி தரோம். இந்த பல்சர் நீங்கள் எடுக்கணும், லேட்டஸ்ட் எடுக்கணும்னா ஜஸ்ட் ஒரு இருபது ரூபா முன் பணம் கொடுத்தா போதும். இப்போ நீங்கள் பார்க்குற பல்சர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை உங்களுக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த வண்டி எடுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு பிஎஸ் ஃபோர் டைப் வண்டி சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற எஃப்இசட் வெர்ஷன் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் திருச்சி நம்பரு. இதுக்கு நான் பெஸ்ட்டாக சொல்கிற விலை நாற்பதாயிரத்துக்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ஃபைன் இருந்தால் லெஸ் பண்ணி தரேன். வண்டியோட கண்டிஷன்லாம் இருக்கும். ஜஸ்ட் பத்து ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஹோண்டா யூனிகான் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் திருச்சி நம்பரு. இதுக்கு நான் பெஸ்ட்டாக சொல்கிற விலை முப்பத்தி ஏழு ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற அவெஞ்சர் டூ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலை உங்களை ஃபைனலாக உங்களுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிடும். இருபத்தி ரெண்டு மாடல் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிடும். இப்போ நீங்கள் பார்க்குற பல்சர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, பதிமூணில் வந்த ஒரிஜினல் கிட்டோட இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குது. ரெண்டு எம்ஆர்எஃப் டயரு, இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கக்கூடிய வண்டிக்கு ஜஸ்ட் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பல்சர். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி அதே பதிமூணு மாடல் பல்சர் தான். இது உங்களுக்கு ஃபைனலாக ஒரு முப்பது ரூபாய்க்கு பண்ணித்தரலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். அவுட்லுக் மட்டும் சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பல்சரு ஒன் ஃபிஃப்டி பக்காவாக செலவு பண்ணி வச்சிருக்காங்க. இந்த வண்டி நான் ஃபைனலாக உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணி தரலாம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்கும், குறைகள் எதுவுமே இருக்காது.
இப்போ நீங்கள் பார்க்குற ரெண்டு சைன் பார்க்குறீங்க, இருபது இருபத்தி ரெண்டு. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக சொல்கிற விலை வந்து இருபதுக்கு வந்து உங்களுக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடலை. இருபத்தி ரெண்டு மாடலாக அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரொம்ப பெஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு மாடல். பேஷன் ப்ரோ பார்க்குறீங்க, இது ரெண்டாயிரத்தி இருபது model Passion Pro B S six variant. வண்டி சூப்பராக இருக்குது. இன்ஜின், மைலேஜ், அவுட்லுக் எல்லாமே நல்லா தரக்கூடிய வண்டி. ஜஸ்ட் உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் பேஷன் ப்ரோ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். ஜஸ்ட் நீங்கள் முன்பணம் பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். இதிலே நீங்கள் இருபத்தொன்று மாடல் பேஷன் ப்ரோ பார்க்குறீங்க. இதுக்கு வித்தவுட் டிஸ்க் வரும், டிஸ்க் வராது, ட்ரம்மு தான் வரும். இது உங்களுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல். இங்கே பார்க்குறதும் டிஸ்க் வித்தவுட் டிஸ்க் தான். ரெண்டாயிரத்தி இருபது மாடல். வண்டி கண்டிஷன் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இது உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக தரேன். இந்த பேஷன் ப்ரோ நீங்கள் எது எடுத்தாலும் பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தாலே போதும், உடனே ப்ராசஸ் பண்ணி வண்டி டெலிவரி கொடுத்துரும். இப்போ நீங்கள் பார்க்குற சிடி ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான். இந்த எந்த வண்டியில் ஃபைன் இருந்தாலும் நாங்கள் லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கும் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் உண்டு. கையில் பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொண்டு தான் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹோண்டா லீவோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல்னா வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும். மைலேஜ் உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி இருக்கும். மைலேஜும் பக்காவாக தரக்கூடிய வண்டி. இதுக்கு நம்ம சொல்கிற விலை ஐம்பது ரூபா கேட்குறோம். ரெண்டாயிரத்தி இருபது மாடல். நேரில் வாங்க, கையில் பத்தாயிரம் முன்பணம் கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற பிளாட்டினா ஹெச் கியர் ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இதுக்கு நம்ம சொல்கிற விலை நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரலாம். வண்டி சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற பிளாட்டினா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது உங்களுக்கு ஃபைனலாக ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பண்ணித்தரலாம். வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற ஹீரோ கிளாமர் ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரலாம். ஜஸ்ட் எட்டாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த வண்டி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்குற பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. எடுக்கிறவங்க பெஸ்ட்டுன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக சொல்கிற விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபா தான். இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு பண்ணி தரோம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. ஃபைனான்ஸ் ஆப்ஷன் உண்டு. பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் பேஷன் ப்ரோ நாற்பது ரூபா கேட்குறேன். நேரில் வாங்க, முப்பத்தி ஏழு ரூபாய் ஃபைனலாக பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷன் உண்டு. பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சிடி ஒன் டென் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு. இதுக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தான். இப்போ நீங்கள் பார்க்குற தரமான வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model R one five version three B S four type. வண்டி சூப்பராக இருக்குது. இப்போ தான் பாலிஷ் போட்டுட்டு இருக்காரு. வண்டியில் எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற விலை ரொம்ப சீப்பு தான். வெறும் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு R one five version three ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தரோம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டார் சிட்டி ப்ளஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. இது நம்ம கேட்குற விலை இருபத்தஞ்சு ரூபா சொன்னோம் போன வீடியோவில். இப்போ இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தரோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தரோம். வண்டி கண்டிஷன் நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்கூட்டியில் லோ பட்ஜெட்டில் பார்க்குறீங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ப்ளஸ்ஸரு. இதுக்கு நம்ம கேட்குற விலை நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரோம். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ப்ளஸ்ஸரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரோம். இது ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் ப்ளஸ்ஸரை உங்களுக்கு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தரோம். எந்த ப்ளஸ்ஸர் எடுத்தாலும் எட்டாயிரம் ரூபாலேருந்து பத்தாயிரம் ரூபா முன்பணம் வந்தால் உடனே ப்ராசஸ் பண்ணி வண்டி கொடுத்துரும். எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ரெண்டாயிரத்தி அஞ்சு பல்சர் எஃப்சி கரண்டோட தரோம், செல்ஃபோட தரோம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும், பாருங்க.
செல்ஃபோட இருக்குது. வண்டியோட கண்டிஷன்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற யமஹா ஆல்ஃபா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இது உங்களுக்கு பெஸ்ட்டாக தர விட முப்பத்தி மூணாயிரம் ரூபா. ஜஸ்ட் நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபா முன்பணம் கொடுத்தா இந்த வண்டி எடுத்துக்கலாம். வண்டி ஆல்ஃபா பொறுத்த வரைக்கும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும், மைலேஜ் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம எக்ஸல்லே வந்து ஒரு பத்து வண்டி கிட்ட வச்சிருக்கோம். நம்ம எக்ஸல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று model, Trichy number, single owner, வண்டி நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஃபைனலாக நாற்பதாயிரத்துக்கு பண்ணித்தரேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இங்கே நீங்கள் பார்க்குற வண்டி வந்து புதுக்கோட்டை நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எக்ஸல். இதுவும் வண்டி சூப்பராக இருக்கும். இதுவும் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்னா நாற்பது ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இது ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இது உங்களுக்கு ஃபைனலாக முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குற எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இது உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு பண்ணித்தரோம். இப்போ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இது உங்களுக்கு இருபத்தி எட்டு ரூபாய்க்கு பண்ணித்தரோம். லாஸ்ட்டில் நிற்கிற வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், வெறும் இருபது ரூபாய்க்கு பண்ணித்தரோம். எல்லா எக்ஸலுக்குமே ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. வெறும் பத்தாயிரம் ரூபா. பத்தாயிரம் ரூபா கொடுத்தா ஃபைனான்ஸ் போட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓவரால் எல்லா வண்டியுமே நம்ம டீட்டெயில் தெளிவாக சொல்லியிருக்கோம். வீடியோ நல்லா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எல்லா வண்டிக்கும் முன்பணம் சொல்லியிருக்கோம், மாடல் என்னன்னு சொல்லியிருக்கோம், விலை என்னன்னு சொல்லியிருக்கோம். எல்லாருமே முதல்ல கேட்குற விலை, ஆனால் இந்த ஊர் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. எங்கள் கடை திருச்சியில் மட்டும்தான் இருக்குது. திருச்சியில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேராக வந்து ஜிஹெச் வந்துருங்க. ஜிஹெச்சுக்கு முன்னாடி ரோடு பட்டாபிராமன் சிட்டி ரோடு நீங்கள் பெருசாக இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா ஏபி கன்சல்டிங் பெருசாக இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா நாங்கள் நிறையா பேர் இருப்போம். நாங்கள் உங்களுக்கு ஃபோன் எடுத்து பஸ்ஸில் சொன்னோம்னா இன்னொரு நம்பர் கொடுக்குறோம். ஆல்ரெடி அந்த நம்பருக்கு அடிங்க. கடைக்கு நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்க. ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக, அதாவது நீங்கள் பணத்தோட எடுக்கிற மாதிரி வந்துருங்க. விலையெல்லாம் அடுத்த விஷயம், பணத்தோட எடுக்கிற மாதிரி வந்துருங்க. தரமான வண்டி தான் உங்களுக்கு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துறோம். இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு நம்ம ஆஃபராக என்ன கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேக் பாக்ஸ் கொடுக்குறோம். எந்த வண்டி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ரெண்டு கேக் பாக்ஸ், அதுவும் ரெண்டுமே ஹோம் மேடாக வீட்டிலே செய்கிறது தான். நாங்களே இது செஞ்சு கொடுக்குறோம். இதுவும் நல்லா இருக்கும் உங்களுக்கு, சாப்பிட்டு பாருங்க. ரெண்டாவதா இது மட்டும் கிடையாது, அடிஷ்னலாக மூணு லிட்டர் பெட்ரோலும் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரோம். இந்த கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் ஆஃபராக உங்களுக்கு ரெண்டு கேக் பாக்ஸு, மூணு லிட்டர் பெட்ரோலு. வண்டி எந்த வண்டி இருபதாயிரத்துக்கு எடுத்தாலும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு எடுத்தாலும் பண்ணி தருவோம். கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறத கன்ஃபார்ம் செஞ்சு தருவோம். ஏற்கனவே வீடியோ வண்டி எடுத்து உங்கள்கிட்ட கேட்டு பார்த்தா தெரியும். வாங்க விசிட் பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ண. ஃபஸ்ட்டு கொடுக்குறது நம்ம அண்ணனுக்கு தான். வீடியோ அவர் தான் போட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறாரு, அதனால அவருக்கு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் கேக் கொடுக்குறோம். நீங்களும் வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thanks. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் and happy new year. Next Pongal ஆஃபரில் சந்திப்போம்.